இது புடிங்க. இப்படி முடுக்கு முடுக்கு. இங்க வாங்க, இங்க வாங்க. வேண்டாமா? சரி, புறக்கடக்கெல்லாம் இல்லை, பார்த்துக்கோங்க. இரு மாடு வாங்குறவர் ரெண்டு வெள்ளை எவ்வளோ? 59 சொல்ற. கொடுக்குறத வாங்குறத சொல்லு. ஆ ஆமா, 50 ரூபாயில உட சொல்லுங்க. ஏன்னா மாடு வாங்குற மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்புறம் அவர் ஏதோ கொண்டு போய் கரெக்டு போடு. 59 வாங்கி பணத்தை கொண்டு போய் இது பண்ணி சொல்ற கேளுங்க. 50 ரூபாயில கீழே சொல்லுங்க.
இல்லை,
ஆ ஆகாதுங்களா? என்னன்னா சின்ன மாடு தானா, பெரிய மாடா இருக்குது.
என்னன்னா சின்ன ரெண்டு பல்லு
மாடு பொடி வெட்டு தானே. ஆ காம்பு பெருவிட்டு எல்லாமே இருக்குது, அளவா இருக்குது. ம்
நல்லா பாருங்க, நல்லா பாருங்க.
கொடுண்ணா, வியாபாரம் வாங்கலாம், கொடுங்க. சொல்றது கேளுங்க, கொடுங்க. அவர் கேட்குற வேலையை கேட்டால் நீங்கள் நம்ம
எம்முன்னு கேட்கிறாரு,
உள்ள
ஆ
கேட்டு போறாரு.
சொல்ல
சொல்லுங்க.
சொல்லுங்க.
50 விட்டு சொல்லுங்க. கேட்குறேன்னா என்ன சும்மாவா இதை ஒன்று சொல்கிறேன்.
நாங்க நீங்க வீம்பு வீம்பு கேடு, நாங்க என்ன செய்யறது?
வீம்புக்கெல்லாம் அவங்க கேட்பாங்களா? வீம்புக்கெல்லாம்
தெருவில் போன் பண்றேன்.
வீம்பு கேட்பாங்களா? சரி, இப்போ எப்படி நான் முடியும்? மேலே வாசிக்கலாம் வேண்டாம், சொல்கிறத கேளு. 57க்கு இங்கே எங்கன்னா வாங்கி 2000 ரூபா செலவு பண்ணி எங்கன்னா கிருஷ்ணகிரி போகணும். எந்த ஊர்?
கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரி 2000 செலவு.
ஒரு
என்ன தம்பி, நானும் பக்கத்துல தானப்பா கேட்டிருக்கிறேன். ஆ பக்கத்துல தானே கேட்டிருக்கிறேன். கூடுண்ணா. நோ வாணாங்க, நோ வாங்க.
என்ன சொல்றது?
59 சொன்னார்ல, 57 ரூபாய்க்கு ஓட சொல்லிடுறேன். நான் 51 ரூபாய்க்கு கேட்டிருக்கிறேன். மேலே ஆமாம், ஒரு வாசிக்கு சேர்த்து சொல்லிட்டா தட்டை முறி ஆக போகுது கணக்கு.
51 ரூபாய்.
எடை இருக்கு வாங்க.
என்ன சொல்ல
இதே வாங்குறதுக்கு நம்ம இந்த இது பண்ணிருக்கு. ஏன்னா குடுண்ணா குடுண்ணா, அவருக்கு 2000 செலவு, 3 ரூபா கணக்காகி போச்சு.
அதுல வரணும்
கொடுண்ணா கொடுண்ணா
நல்லா சொல்லு.
கொடுங்க. உங்களை கேட்காம சொல்லிட்டேன். இப்போ எவ்வளோக்கு தான் வேணும் உங்களுக்கு?
உள்ள சொல்லு பார்க்கலாம்.
உள்ள எல்லாம் கிடைக்காது.
சும்மா சொல்லு.
நான் சொல்றதுக்கு உனக்கு வாங்கி தர விலைக்கு வாங்கி தர கொடுங்க.
எவ்வளவு சொல்லியிருக்க நீ?
ஏன்னா மேலே சொல்லி ஆ
செலவு இருக்குண்ணா.
குவாலிட்டியாக இருக்குது, அருமையாக இருக்குது.
இருட்டா சின்னதா இருக்குதுண்ணா.
ஏன்னா 55 கிருஷ்ணகிரி போகும்போது 55 ஆகி போயிரும்னா.
இல்லைண்ணா, 60 கிலோ 60 கிலோ.
ஆ பல்லு ரெண்டு பல்லு. இன்னும் மடி வரும், மடி வரும். ம் சரி, இப்போ என்ன முடிவு?
எப்படி வச்சுக்கிறேன்னா
அவ்வளோதான் செலவு இருக்குதா? ஏன்னா சட்டைக்காக சட்டைக்கு.
ஆவாது.
ம் இங்கே கொண்டா அவுத்த கொண்டா, இங்கே கொண்டா அவுத்த கொண்டா.
இல்லைன்னா சும்மாதையா போயிடுது. சும்மாதான் ஆகாது.
சரி, எப்படி ஆகுது சொல்லுங்க.
ஒருத்தருக்கு மேல வச்சுக்கிட்டேன்.
சட்டை முறைக்கு இங்கே சொல்லுங்க. தெரியல.
இல்லைன்னா காட்ட முடியும்.
ஆ
ஆளு கேட்டு ஆளு கேட்டாங்க தரமாட்டேன்.
கொண்டாங்க கொண்டாங்க, வாங்கி கொண்டு போய் கைகார அப்புறம் எனத்தை கொண்டு போய் எத்தனை கொண்டு சொல்லிட்டு மாமா வந்து ஆ விடுங்க விடுங்க, ஒரு வியாபாரம் பண்ணலாம், விடுங்க விடுங்க.
ஆனா இதுக்கு நான் தலை இருக்குது. நான் பெரிய தலை இருக்குது. அண்ணா இல்லை சும்மா ஆனா சத்தியமா எதுவுமே கிடையாது. ஒரே இருந்தா உள்ள கொட்டாய்க்குள்ள கட்டி.
நாளைக்கு வாங்க வரவங்க அவங்கள்ட்ட வாங்க வரவங்க சொல்லுவாங்கல்ல, அதனால நான் சொல்றேன் நான்.
ஆமா ஆமா, இல்ல இல்ல இதெல்லாம் ஒண்ணுமே நாங்க வந்து இப்ப கட்டியெல்லாம் கட்டணும்னா உரையவே உரையாது, ஒண்ணும் பண்ணாது, எதுவும் பண்ணாது.
ஆ ம் உரசி உரசி தான் இந்த மாதிரி இருக்குதாச்சு. சரி, அதை அவர் பார்த்துக்கு வர ஒன்றும் மனசுல மாடு சுத்தம் இருக்குது.
உரைச்சதே தான். ஆமா சுத்தபத்தம் இல்லைண்ணா.
ஏன்னா சட்டமுறையில் உர சொல்லுங்க கேட்கல. ஆ ஆளி கேட்டே தரலையா?
ஆளு கேட்டு தர மாட்டேன். ஆளு கேட்டு
ம் சட்டக்காலை
இல்லைண்ணா, கேட்டு தர.
ஏன்னா 2000 கிருஷ்ணகிரி போகணும், 2000 ரூபாய் செலவு இருக்குது.
ஆமாண்ணா போகணும் எல்லாமே. இப்ப நாங்களாம் வாங்கினா இல்லை, நாங்களும் வாங்கினா அவங்களுக்கும் 3000 செலவு, அவங்களுக்கு 2-3 ஆயிரம் செலவு.
அது ஏதோ ஒரு மாடு வாங்குவா அப்படியா தெரியுது, அதை கொண்டு போய் சொல்லிட்டார். இங்கே விடுங்க, இங்கே விடுங்க. ஆமா ஆ
நாங்களும் அதே மாதிரி வாங்கினா 2-3 ஆயிரம் செலவு. ஒன்றும் இதெல்லாம் கிடையாது, எல்லாத்துக்குமே செலவு.
ஆ செலவு அப்படியா?
ஆமா
ஆ சரி, இப்போ என்னதான் முடிவு?
எல்லாத்துக்குமே செலவு.
ஆளையும் தட்டைன்னா என்ன தப்பு போடு. விடுங்க விடுங்க, கவுத்து விடுங்க. நான் இன்னொரு பால் சொல்றேன், விடுங்க.
சொல்லிட்டு தரேன்.
தோழுது விடுங்க, தோழுது விடுங்க, விடுங்க.
இல்லைண்ணா கேட்டு நான் அதுக்கே ஆளு கேட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆ அண்ணா விடுங்கண்ணா, 2000 ரூபாய் செலவு இருக்குங்க, 55,000 ஆச்சுண்ணா.
அண்ணா 2000 செலவு மாடு கண்டிப்பா
ஆ விடுங்கண்ணா, ஒரு வியாபாரம் விடுங்கண்ணா, விடுங்க விடுங்க.
இல்லைண்ணா. கண்டிப்பா இல்லை இல்லை வாங்கி நான் கொடுக்குறேன்.
உங்ககிட்ட எத்தனை மாடு நான் வாங்கியிருக்கிறேன், நீங்களா சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லைன்னு சொல்ல சுத்தமா இருக்கேன்.
உங்ககிட்ட நான் எத்தனை மாடு வாங்கியிருக்கிறேன், அதனாலதான் நான் சொல்றேன்.
நம்ம மேல தப்பு கிடையாது.
நான் விடுங்க, அவருக்கு கொண்டு போய் வித்து 10 ரூபா கிடைக்கிட்ட அவருக்கு.
அதனால கொடுக்குறது இல்லைண்ணா. கிடைக்கும், உண்மையில கிடைக்கும்.
விடு
இல்லைண்ணா
ஆ விடுங்க.
இல்லைண்ணா.
என்னடா இந்த மேட்டம் மேட்டுது, விடுங்க.
ஆனா இங்க வாங்கிட்டான் வாங்கிட்டு இல்லைண்ணா.
அவரு கொண்டு போய் விற்கிட்டு விடுங்க. ஆ ஏன்னா சட்ட தொழுது சொல்லிட்டேன்னா விடுங்க விடுங்கண்ணா, ஒரு வியாபாரம் விடுங்கண்ணா, விடுங்க.
இல்லைண்ணா
குடு குடு குடுங்கண்ணா.
இல்ல
நான் வாங்க வாங்கண்ணா.
இல்லைண்ணா.
அண்ணா ஒரு கைகாரண்ணா,
கடவுள் உண்மையிலேயே எனக்கு எவ்வளவு ஒரு 5000.
வீடு விடுங்க, இன்னும் நல்லா சம்பாதிச்சுக்கலாம். விடுங்க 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 விடுங்க.
இல்ல அப்படியே தான் எல்லா மாட்டும் அப்படிதான் போறோம். வாரம் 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 சொல்லி தரேன்.
ஒண்ணு கேளுங்க, கொடுங்க. இந்த குடிக்காதீங்க குடிக்காதீங்க.
சொல்லி விட்டுனே தருவேன்.
என்னங்க
சொல்லி விட்டீங்கன்னா
ஏங்க, அவரு கேக்குறது எங்கேயோ கேக்குறாரு, நான் எனக்கு தெரியும். அதனால நான் சொல்றேன், நான் உங்கள்கிட்ட நிறைய மாடு வாங்கியிருக்கிறேன், அதனாலதான் நான் சொல்றேன். ஒரு ஏழை விடுங்க, அவர் வித்து வெளியே வரட்டு விடுங்க,
வரட்டும் சொல்லுங்கன்னு
சொல்லியாச்சு விடுங்க.
வீட்டுலயே தான் உட்காந்துக்கிறேன்.
அப்படி இருங்க, விடுங்க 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 விடுங்க.
சொல்லி விடுத்தாரு, சொல்லி
என்னங்க 53 கேட்டாச்சு, அவர் 57 கேக்குதுங்கிறாரு. விடு விடு. சரி பண்ண, சரி பண்ணு,
நான் ஏத்திட்டே கூட போயிடுவேன். அது இவ்வளவு பணம் தள்ளி தரேன் இல்லைண்ணா
விடுண்ணா. சரிங்க விடுண்ணா, இன்னொரு வாரம் சொல்றேன் விடுண்ணா. விடுண்ணா, கூலி சரி சொல்ல விடுண்ணா.
நான் சும்மா கஜாமுஜாலும் வேணாம். கேட்டதோட தள்ளி தர மாட்டேன்.
வேணாம்ண்ணா,
கேட்டதுக்கு மேல என்ன தர சொல்லு.
நீ அதெல்லாம் இல்லை வந்து இதுக்கு விடுற ஏறக்கால அவர் வித்துக்கிற வரட்டும்.
இல்லை வேணாம் வேணாம் வேணாம், இல்லை வேணாம் வேணாம் வேணாம்.
நீ இதுக்கு மேல மனசாட்சிக்கு போய் பேச. அவங்க வாங்கி விகிறவங்க, நாம ஒண்ணு எனத்தை போய் பேச முடியும் சொல்லுங்க.
இல்லை கடவுள் உண்மையா.
நோ வா, பாத்துக்க, இங்க வா. ஆ ஆ அந்த காம்பு வேணாம். வந்து 65,000 ரூபா சொன்னதை வந்து 55 ரூபாய்க்கு கேட்டு வாங்கி கொடுத்துருக்குறேன். இந்த மாட்டோட விலை வந்து 65 ரூபா சொன்னதை வந்து 55 ரூபாய்க்கு வாங்கி தந்திருக்கிற. 10,000 ரூபா தள்ளி,
பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க.
10,000 ரூபா தள்ளி வாங்கி கொடுத்துருக்குறேன்.
ஆனா அதில் அப்படியே சுழியும் மடி கொஞ்சம் அப்படியே லைட்டா மேலாப்புல காமிச்சு விடுங்க.
அதெல்லாம் பார்த்தாச்சே. ம் ஹலோ. ஆ இந்த ராசா இங்க ராச சுழி புறக்கடக்கு இருக்குதான்னு பார்க்கலாம்.
ராஜ சுழி. ஆ சரிங்க.
புறக்கடக்கு இல்லை, பார்த்துட்டீங்களா? இங்க இங்க இருக்குது பாருங்க, நெத்தி ராசை.
ஆ சரி. நெத்தி ராஜா.
இந்த அசவு சுழி தான் இருக்கக்கூடாது. எல்லாம் சுழி சுத்த நல்லா காப்பா நாக்கு நல்லா காம்படி காம்படி காம்படி.
ஆ அந்த பக்கம்
இது வாலில் வந்து சுழி பார்க்க மாட்டாங்க, நாட்டு மாடுக்கிட்டே வால் சுழி பார்ப்பாங்க.
வால்ல சுழி பார்ப்பாங்களா? வால்ல தான்.
இதுக்கு வந்து சுழியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இங்க ஒரு சுழி, அங்க ஒரு சுழி, அவ்வளவுதான்.
சரி சரி.
இது காம்படி, நல்ல காம்படி பாத்தியா, நல்லா இருக்குது. இது நல்லா மாட்டி வரும். எப்படி பார்த்தாலும் ஒரு
ஒரு மாடு வந்து நம்ம வந்து ஒரு மணி நேரம் பேசணும் மாட்டேங்குது போற போக பார்த்தா.
ம் ம்
விலைபடியா.
மாடு எப்படி பார்த்தாலும் ஒரு 7 8க்கும் குறையாது. கறவை 7 8 15 லிட்டரு கிடைக்கும்.
சரி சரி. ஆ சரி சரிங்கண்ணா.
மாடு தலைச்சாங்க கிடையாது, 2 பல்லு மாடு நல்லா இன்னும் பெருவட்டாகு.
சரி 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 சரிங்கண்ணா. இப்போ இந்த மாடு எவ்வளோ வந்துச்சு? 65ங்களா?
65 சொன்னாங்க, 55க்கு வாங்கி கொடுத்துருக்குறேன்.
65,000 சொல்லி 55க்கு. சரி சரிங்க.
ஏன்?